வணக்கம் மக்களே, welcome to GPS vibes. ஆறுபடை முருகன் திருத்தலங்களுடன் சபரிமலை ஐயப்பன் தரிசனத்தை கண்டுகளித்த ஆன்மீக இன்பச் சுற்றுலாவை பற்றி இந்த காணொளியில் காண்போம். இப்பொழுது முதலாவதாக நாம் பார்க்க போகிறது திருத்தணி முருகர் கோவில். முருகனின் ஆறுபடை வீடுகளில் ஐந்தாம் வீடாக திகழ்கிறது இந்த திருத்தணி முருகர் கோவில். திருவள்ளூர் மாவட்டத்தில் திருத்தணி மலையில் அமைந்துள்ளது. இது முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் செய்த புண்ணிய ஸ்தலமாகும். இந்த கோவிலின் விசேஷமானது வருடத்தின் 365 நாட்களை குறிப்பது போல இக்கோவிலில் படிக்கட்டுகளும் 365 என்ற எண்ணிக்கையில் உள்ளன. இதைத் தொடர்ந்து காணப்போவது கும்பகோணம் காசி விஸ்வநாதர் திருக்கோவில். தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள ஒரு முக்கியமான இடம்தான் கும்பகோணம். அந்த கும்பகோணத்தில் மகாமக குளத்தின் வடகரையில் அமைந்துள்ள முக்கிய திருத்தலம் ஆகும். இது சப்த கன்னிகள் உள்ள ஸ்தலமாகும். இங்கு சிவனை விஸ்வநாதன் எனவும் பார்வதியை விஷாலாட்சி எனவும் வழிபடுகிறார்கள். சுவாமி மலை. இந்த சுவாமி மலை முருகனின் ஆறுபடை வீடுகளில் நான்காம் வீடாக திகழ்கிறது. இது தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணத்திற்கு 6 கிலோமீட்டர் வடகிழக்கில் காவேரி ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது. பராந்தக சோழர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட முக்கிய திருத்தலம் ஆகும்.
நான் உள்ளே எடுக்கிறேன்.
இதைத் தொடர்ந்து காணப்போவது பழனிமலை முருகன் கோவில். இந்த பழனிமலை முருகன் கோவில் மூன்றாம் படை வீடாக திகழ்கிறது. இந்த கோவிலை பால தண்டாயுத பாணி சுவாமி திருக்கோவிலினும் அழைக்கலாம்.
பக்தர்கள் இந்த மலை மேல் ஏறுவதற்கும் யானை பாதையையும் இறங்குவதற்கு நேர் பாதையையும் பயன்படுத்துகிறார்கள். இது மட்டும் அல்லாது மின் இழுவை பெட்டி மற்றும் ரோப் கார் மூலம் பக்தர்கள் ஏறுவதற்கும் இறங்குவதற்கும் பயன்படுத்துகிறார்கள். இந்த கோவிலில் உள்ள முருகன் சிலை போகர் என்னும் சித்தரால் உருவாக்கப்பட்டது. இந்த சிலையானது நவபாஷாணத்தில் உருவானது. விசேஷ காலங்களில் பக்தர்கள் காவடி எடுத்தும் பால்குடம் தூக்கியும் வந்த வண்ணம் இருப்பார்கள். அது மட்டும் அல்லாது பக்தர்கள் பல மைல் தூரத்தில் இருந்து நடைப்பயணம் வருகிறார்கள். இதைத் தொடர்ந்து நாம் காணப்போவது எரிமேலி மற்றும் சபரிமலை ஐயப்பன் தரிசனம். எரிமேலியில் பக்தர்கள் பேட்டை துள்ளி ஆடி தர்மசாஸ்தாவை வழிபட்டு விட்டு அங்கிருந்து சபரிமலை செல்வார்கள். இதைத் தொடர்ந்து நாம் காணப்போவது குற்றாலம். குற்றாலம் தமிழ்நாட்டில் உள்ள முக்கியமான சுற்றுலா தலங்களில் ஒன்று என நாம் அறிவோம். அருவிக்கு அருகாமையில் குற்றாலீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. அருவி விழும் பாறைகளில் சிவலிங்க கல்வெட்டுகளை நம்மால் காண முடியும். அந்த அருவியின் அழகை ரசிக்க நம் இரு கண்கள் போதாது. இதைத் தொடர்ந்து நாம் காணப்போவது தென்காசி காசி விஸ்வநாதர் ஆலயம். இக்கோவிலை உலக அம்மன் கோவில் எனவும் பக்தர்கள் அழைக்கிறார்கள். மாசி மகம் மற்றும் ஐப்பசி உத்திரம் காலங்களில் சிறப்பு திருவிழாக்கள் நடைபெறும். 1445இல் பராக்கிரம பாண்டிய மன்னரால் கட்ட ஆரம்பிக்கப்பட்டு 1446இல் சுவாமி மற்றும் அம்மன் உருவக சிலைகள் அமைக்கப்பட்டன. இந்த கோவிலின் ராஜகோபுரம் 180 அடி உயரத்தில் உள்ளது. 1456 பராக்கிரம பாண்டிய மன்னரால் கட்ட ஆரம்பிக்கப்பட்டு 1462இல் குலசேகர பாண்டியரால் கோபுரம் முற்றுவிக்கப்பட்டது. திருச்செந்தூர்.
ஆறுபடை வீடுகளில் இரண்டாம் வீடாக திகழ்கிறது திருச்செந்தூர் முருகன் கோவில். தூத்துக்குடி மாவட்டத்தில் கடற்கரை ஓரத்தில் எழுந்தருளியுள்ள திருத்தலம் ஆகும். இக்கோவிலில் வைகாசி விசாகம், ஆவணி மற்றும் மாசி மகம் விழாக்கள் சிறப்பாக நடைபெறும். சூரபத்மனை சூரசம்ஹாரம் செய்த இடம். தற்போது பௌர்ணமி நாட்களில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதுகிறது. இதைத் தொடர்ந்து நாம் காணப்போவது பழமுதிர்ச்சோலை முருகர் கோவில். இது முருகனின் ஆறுபடை வீடுகளில் ஆறாம் வீடாக திகழ்கிறது. முருகன் சிறுவனாக வந்து ஔவையாரை சோதித்தது இங்குதான் என நம்பப்படுகிறது. இதன் அருகில் ராக்காயி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. அங்குள்ள நுபுரகங்கை தீர்த்தத்தில் பக்தர்கள் நீராடுகிறார்கள். இதைத் தொடர்ந்து நாம் காணப்போவது திருப்பரங்குன்றம் முருகர் கோவில். திருப்பரங்குன்றம் முருகர் கோவில் முதலாம் படைவீடாக திகழ்கிறது. இந்த கோவில் 6ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. இது முருகப்பெருமான் தெய்வானையை திருமணம் செய்த புண்ணிய ஸ்தலம் ஆகும். சஷ்டி மற்றும் மாசி மகம் காலங்களில் சிறப்பு திருவிழாக்கள் நடைபெறுகிறது. இதைத் தொடர்ந்து 81 சித்தர்களின் ஜீவ சமாதியை பற்றிய குறிப்புகளை தெளிவாக அடுத்த காணொளியில் காண்போம். இதைத் தொடர்ந்து திருநெல்வேலி நெல்லையப்பர் திருக்கோவில், ராமேஸ்வரம் ராமநாதர் சுவாமி திருக்கோவில், பட்டீஸ்வரம் தேனுபுரீஸ்வரர் ஆலயம், தேரிக்காடு கருகுவேல் ஐயனார் கோவில் மற்றும் தனுஷ்கோடி கடற்கரை ஆகிய இடங்களை பற்றியும் அடுத்த காணொளியில் காண்போம். எங்களுடன் இதுவரை காணொளி மூலம் பயணித்தது மட்டும் அல்லாமல் நேரில் எங்களுடன் இணைந்து திருத்தலங்களை தரிசிக்க ஒரு வாய்ப்பு உள்ளது. பின்வரும் தொலைபேசி எண்ணிற்கு அழைத்து இதை பற்றிய குறிப்புகளை அறிந்து கொண்டு பயன்பெறுங்கள். அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.